Hello friends, welcome to J C vlog channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ராமநாதபுரத்துக்கும் கீழக்கரைக்கும் நடுவில் ஒரு பூங்கா இருக்கிறது. அந்த பூங்கா பேர் பாலை பூங்கா. தோட்டக்கலையை சேர்ந்தது, கவர்மெண்ட்டுக்குள்ளே தான். இங்கே வந்து உள்ளே சும்மா போய் பார்த்தோம். ரொம்ப பெருசாக அந்தளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் சிறுவர் சிறுமிகளுக்கு விளையாடுவதற்கு இடம் இருக்கிறது. மற்றும் மான், யானை போன்ற மிருகங்கள் இருக்கிறது. மிருகங்கள்னால் மிருக காட்சி சாலை கிடையாது, மிருகங்கள் இருக்குது, பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்திங்கன்னா நிறையா விளையாடுவதற்கு நிறைய இடங்கள் இருக்கிறது. பூக்கள் நிறையா இருக்கிறது, பார்க்கலாம். ரோட்டு வழி இப்படி போனோம். போகும்போது பார்த்தோம். அதை உள்ளே போய் ஒரு பார்வை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பக்கத்தில் மான் தண்ணி குடிக்கிற மாதிரி பொம்மைங்க தான். தண்ணி கம்மியாக இருக்குது. மான் வந்து பாருங்கள் மேலே இருக்கும், தண்ணி உள்ளே இருக்கும். ஓகே, கொஞ்சம் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு தகுந்த இடம். பெரிய ஆட்கள் வந்து விளையாடுவதற்கு வாய்ப்பு இருக்காது. சின்ன பிள்ளைகளுக்கு அருமையான இடங்கள், விளையாட்டு இடங்கள்லாம் நிறையா இருக்கிறது. ஓகே, அதனால் வந்து ராமநாதபுரத்துலேருந்து கீழக்கரை போகிற பகுதியில் இந்த பூங்கா.